பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். கைவிடப்பட்ட நிலையில் இருந்து கொண்டிருக்கிறீர்களா? எனக்கு ஆதரவாய் இருக்கிறவர்கள் எல்லாரும் என்னை கைவிட்டு விட்டார்களே, நான் என்ன செய்வேன்? சோர்ந்து போய் ஓரமாய் இருந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னை கைவிடுவது இல்லை என்று. இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூற்றி நான்காம் சங்கீதம் பதினான்காம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் நெகிழ்ந்து போக மாட்டீர்கள், கைவிடப்பட்டு போக மாட்டீர்கள். உங்களை அநேகர்கள் கைவிட்டிருக்கலாம், வேலை விஷயத்தில் கைவிட்டிருக்கலாம், குடும்ப விஷயத்தில் கைவிட்டிருக்கலாம், நம்பினவர்கள் கைவிட்டிருக்கலாம், சொந்தங்கள் கைவிட்டிருக்கலாம், பெற்றோர்கள் கைவிட்டிருக்கலாம், பிள்ளைகள் கைவிட்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார், நான் உங்களை நெகிழ விடாமலும் கைவிடாமலும் என் ஜனத்தை நான் பாதுகாப்பேன் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இஸ்ரவேலராகிய அவருடைய ஜனத்தை இன்றைக்கு நான் அடிமைத்தனத்தில் நீங்கள் இருப்பீர்களே ஆனால் ஆண்டவர் உங்களை வெளியே கொண்டு வரப்போகிறார். ஏது காரியத்தில் நீங்கள் துக்க முகத்தோடு இருந்து கொண்டிருக்கிறீர்களோ, எனக்கு இனி ஒரு வழி இல்லை, என்னை தூக்கி விடுவார் ஒருவரும் இல்லை, என்னை பாதுகாக்கிறவர் ஒருவரும் இல்லை, நான் சோர்வற்ற நிலையில் வேண்டாம் என்று ஒதுக்கப்பட்ட நிலையில் தள்ளப்பட்டு கிடக்கிறேனே, நான் நேசித்தவர்கள் எல்லாரும் என்னை கைவிட்டு விட்டார்களே, ஆவியானவர் என்னோடு கூட இருக்கிறாரா? நான் தேவ சமூகத்தில் அநேக நாட்களாய் காத்து கிடக்கிறேன், ஆண்டவரே எனக்கு ஒரு பாதுகாப்பு தாங்க, என் பிள்ளைக்கு ஒரு பாதுகாப்பு தாங்க, என் குடும்பத்துக்கு ஒரு பாதுகாப்பு தாங்க. எல்லாரும் கேவலமாய் பார்க்கக்கூடிய அளவில் நான் ஓரமாய் ஒதுக்கி வைக்கப்பட்டது போல் காணப்பட்டு கிடக்கிறேனேன்னு சொல்லி தேவனை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? ஆண்டவர் சொல்லுகிறார், ஒதுக்கி வைக்கப்பட்ட கற்களை கொண்டுதான் ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்தார். கானா ஊர் கல்யாண வீட்டில் ஒதுக்கி வைக்கப்பட்ட கற்சாடியை எடுத்து அதில் மதுரமுள்ள, மணமுள்ள, குணமுள்ள, சுவையுள்ள தண்ணீர் ஊற்றப்பட்ட போது திராட்சை ரசமாய் மாற்றப்பட்டதே. ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், ஒதுக்கப்பட்ட கல்லாய் நீ வைக்கப்பட்டிருக்கலாம், நான் அதை எடுக்கப் போகிறேன். கைவிடப்பட்ட கல்லாய் வைக்கப்பட்டிருக்கலாம், நெகிழப்பட்ட கல்லாய் வைக்கப்பட்டிருக்கலாம், இன்றைக்கு நான் அதை எடுத்து பிரயோஜனப்படுத்தப் போகிறேன். ஆண்டவர் அதை எடுக்க ஆரம்பித்தாரே ஆனால் உன் வாழ்க்கையில் ஒரு சுவை உண்டாகும், உன் வாழ்க்கையில் ஒரு மனம் உண்டாகும், உன் வாழ்க்கையில் ஒரு குணம் உண்டாகும். அதை நான் நிறைவேற்றி தருவேன் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். நீ பயப்படாத, நான் உன்னோடு கூட இருப்பேன். என் ஜனத்தை பாதுகாக்கிறதற்கு நான் அக்னி ஸ்தம்பமாய் மேக ஸ்தம்பமாய் உங்களை வழிநடத்தினேன் அல்லவோ, அந்த தெய்வம்தான் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறார். மகனே, மகளே, நீ பயப்பட தேவையில்லை. கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். உன்னை பலப்படுத்துவார், உனக்கு சகாயம் பண்ணுவார். உன்னை நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்கி வழிநடத்தக்கூடிய தெய்வம் இன்றைக்கு உன் பக்கத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார். நீ கைவிடப்பட்டவள் அல்ல, நீ நெகிழப்பட்டவள் அல்ல. ஆண்டவர் உன்னை தேற்றுவதற்கு, ஆற்றுவதற்கு அவர் உன் பக்கத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார். நீ பயப்படாதே என்று ஆவியானவர் வாக்குரைத்து கொண்டிருக்கிறார். என் ஜனத்தை நான் இரத்தத்தால் மீட்டெடுத்த என் ஜனத்தை, நான் விலைக்கிரயமாய் வாங்கி வைத்திருக்கக்கூடிய என் ஜனத்தை சத்ருவானவன் தொட முடியாது. குடும்பத்துக்குள் போராட்டத்தை கொடுத்து கொண்டு பிரிவினைகளை வைக்க நினைக்கிற அந்த பொல்லாத கிரியைகள் அழிக்கப்படும். தெய்வமாகிய கர்த்தர் அந்த இடத்துல உலாவும் போதே தேவ பிரசன்னம் வெளிப்படும். ஆண்டவர் சொல்லி கொண்டிருக்கிறார், நான் உன் மத்தியில் உலாவுகிற தகப்பன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை ஒருபோதும் கைவிடுவது இல்லை என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர், ஆண்டவரே என் குடும்பத்தில் நான் கைவிடப்பட்டது போல இருக்கிறேன், ஒரு சந்தோஷத்தை என் இருதயம் காணலையே, ஒரு சமாதானத்தை என் குடும்பத்தில் காணலையே, எல்லாரும் என்னை ஒதுக்கி வைக்கிறார்கள், நான் எந்த காரியம் முன்னிறுத்தி சொன்னாலும் நீ எல்லாம் பேசக்கூடாது என்று சொல்லக்கூடிய அளவில் என்னை ஓரமாய் தள்ளி வைத்திருக்கிறார்களே ஆண்டவரே, நான் என்ன செய்வேன் என்று கண்ணீர் வடித்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பத்தை பார்த்துத்தான் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். தள்ளப்பட்ட கல் மூலைக்கு தலைக்கல் ஆனது போல நீங்கள் தள்ளப்பட்டு கிடக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அதை எடுத்து மூளைக்கு தலைக்கல்லாய் வைக்கப் போகிறேன், நீ இல்லாமல் இனி எந்த காரியம் நடக்காது என்று சொல்லக்கூடிய அளவில் கர்த்தர் உன் ஸ்தானத்தை உயர்த்தப் போகிறார். ஏதும் மனிதர்கள் உன்னை துரத்தி விட்டார்களோ அதே மனிதர்கள் உன் பக்கத்தில் வந்து நின்று நீங்கள் வரணும்னு சொல்லக்கூடிய அளவில் நான் உன்னை உயர்த்துவதற்கு சித்தமுள்ள தகப்பனாய் இன்றைக்கும் நான் உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன் மகளே மகனேன்னு ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் தைரியமாய் சொல்ல முடியும், நான் ஆண்டவருடைய பிள்ளை, ஆண்டவர் என்னை வழி நடத்துவார், என்னை கரம் பிடித்து வழி நடத்துவார், ஒரு தீங்குக்கும் என்னை விட்டு கொடுக்க மாட்டார். அவர் நடத்தி போகிற பாதையில் தீங்கு இருக்காது, பலவீனம் இருக்காது, கடன் இருக்காது, சுமை இருக்காது, பாரம் இருக்காது, கவலைகள் இருக்காது, கண்ணீர் இருக்காது. அந்த பாதையில் சந்தோஷம் இருக்கும், சமாதானம் இருக்கும், சஞ்சலங்கள் ஓடி போகும், மகிழ்ச்சியும் களிப்பும் அந்த பாதையில் இருக்கும் என்று எத்தனை பேர் ஆண்டவரிடத்துல கரத்தை கொடுக்க போறீங்க? அப்பா, நீங்கள் என் கரத்தை பிடிங்கப்பா, உடைய ஜனமாகிய என்னுடைய கரத்தை, என் பிள்ளையினுடைய கரத்தை, என் குடும்பத்தினாருடைய கரத்தை நீங்கள் பிடிப்பீர்களே ஆனால் அது மகிமையாய் இருக்குமேன்னு சொல்லி எத்தனை பேர் கரத்தை கொடுக்குறீங்க? இன்றைக்கு கரம் கொடுக்கிறவர்களை பார்த்தாண்டவர் சொல்லுகிறார், உன் குடும்பத்தில் கேடு வருவது இல்லை என்று. ஆவியானவர் குடும்பங்களை பார்த்தாண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார் என்று அழகான ஒரு வார்த்தை தந்தீங்க ஆண்டவரே. உம்முடைய ஜனத்தை நீர் நெகிழ விடாமல் கைவிடாமல் பாதுகாக்கக்கூடிய தகப்பன் நீர் என்கிறதை நாங்கள் அறிந்து விசுவாசித்து உம்மையே நாங்கள் நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கைவிடப்பட்ட நிலையில யாராகிலும் இருப்பார்களே ஆனால் அந்த குடும்பத்தை கர்த்தர் தூக்கி எடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் பெரிய காரியத்தை செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்படத்தக்க விதத்தில் கர்த்தர் அற்புதத்தை செய்து காண்பிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தினவர் இனியும் நீர் அவர்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.